ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோம்னா வச்சுக்கோங்களேன், அதாவது பேச போகிறத விட இது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அதாவது நாம் ஒரு நாற்பத்தி ஒரு பேரை இழந்து இன்றைக்கி தமிழ்நாட்டிலே வந்து வச்சுக்கோங்க, ஒரு ஆழ்ந்த இரங்கலத்தோட ஒரு வருத்தத்தோட நம்ம இருக்கிறோம்னு நீங்கள் சொல்லலாம். அப்படிப்பட்ட சம்பவம் தான் நம்ம கரூரில் நடந்தது. அது மிகப்பெரிய ஒரு மனசுக்கும் சரி, ஒரு எல்லாமே ஒரு வேதனை தரக்கூடிய விஷயமா அந்த அன்னைக்கு வந்து அந்த சூழ்நிலை வந்து மாற்றிடுச்சு. ஆனால் இதெல்லாம் யார் தப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, திமுக அரசு தான் காரணமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுதாங்க காரணம். இன்றைக்கி நம்ம ஓட்டு மாற்றி மாற்றி நம்ம ஓட்டு அவங்களுக்கே ஓட்டு போட்டு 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 இன்றைக்கி பார்த்தா வச்சுக்கோங்க, நம்ம ஒரு மக்களை வந்து அடிமையாக நம்ம வச்சுட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எந்த அரசாங்கமும் சரி, போலீஸும் சரி, யாரை வேணாலும் இருக்கட்டுங்க, இந்த மக்கள் மக்கள் இல்லை என்றால் இவர்கள் யாரும் கிடையாது. நாம் உருவாக்கப்பட்டவங்க தான் இந்த சிஎம் ஆகட்டும், மந்திரி ஆகட்டும், எல்லாமே எம்பி, எம்பிஎல், அப்புறமேட்டு வட்ட வட்ட செயலாளர், கழக செயலாளர், இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆள்களாகட்டும், துறை துறைகளாகட்டும், இந்த மாதிரி நாம் உருவாக்கப்பட்டதான் அவங்க. நம்மளுக்கே பாதுகாப்பு இல்லாத அப்போ அவங்கெல்லாம் எதுக்கு சொல்லுங்க பார்ப்போம். அதாவது அன்னைக்கு கரூரில் நடந்த கூட்டத்தில் இருபதாயிரம் பேர் வராங்கன்னா கண்டிப்பாக ஒரு இருபதாயிரம் பேர் பக்கம் வந்து பத்தாயிரம் பாஞ்சாயிரம் பக்கம் போலீஸ் வந்து அன்னைக்கு வந்து கண்டிப்பாக இதில் இருந்திருக்கணும். ஆனால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இதெல்லாம் கரெக்டாக நம்ம அண்ணாமலை சார் தான் கரெக்டு. அவரு கிடைச்ச ஒரு சொல்லணும், படிச்சவங்க கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிறது அது ஒரு உதாரணமாக அன்னைக்கு வந்து அமைஞ்சது. நல்லா வந்து திமுக அரசு வந்து வச்சு வச்சு செஞ்சாரு சொல்லலாம் நம்ம அண்ணாமலை சார் வந்து. எனக்கு தெரிஞ்சு பார்த்தா வச்சுக்கோங்களேன், இந்த அரசுங்கிறது வந்து மக்களாக நி நிர்ணயிக்கப்பட்ட ஒரு அரசு. ஆனால் மக்களுக்கு வந்து பாதுகாப்பு கிடையவே கிடையாது. ஆனால் கண்டிப்பாக ஒரு நல்ல ஆட்சி மலர்னா மக்கள் வந்து தெளிவாக இன்னும் இருக்கணும், தெளிவாக மாறணும். அப்படின்னு மாறினா மட்டும்தான் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இரு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து ஒரு நல்ல ஆட்சி அமையும், மக்களுக்கும் ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையான ஒரு ஆட்சி அப்படின்னா கண்டிப்பாக விஜய் வரணுங்க. கண்டிப்பாக விஜய் கண்டிப்பாக வந்தால் மட்டும்தான். ஏன்னா நம்ம நீங்கள் ஆகட்டும் சொல்லிங்க வச்சுக்கோங்களேன், ஒரு அஞ்சு வருஷம் நம்ம விஜய் கிட்ட கொடுத்து பார்ப்போம், ஆட்சி கொடுத்து பார்ப்போமே, அவர் என்னதான் பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்தா பார்ப்போம். ஏன்னா வச்சுக்கோங்க, ஏற்கனவே நீங்க மாத்தி மாத்தி கொடுத்துட்டீங்க, இன்னும் நம்ம வந்து அடிமை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். என்னைக்கு இன்னைக்கு வந்து இப்போ ஒரு பெண்களுக்கும் சரி எல்லாத்துக்கும் சரி பாதுகாப்பு இருக்கா? எந்த விலைவாசி எல்லாமே உயர்ந்திருக்கு. அதெல்லாம் யாரு எடுத்து போ போராடுறாங்களா? யாருமே கிடையாது. மக்களாகிய நாம் மட்டும் தான் நம்மகிட்ட இருந்து வரி பணத்தை வாங்கிட்டு நம்மகிட்டே வந்து வரியை இன்னும் வரியை தான் இன்க்ரீஸ் பண்றாங்க ஒழிய மக்களுக்கு என்ன பூர்த்தி, என்ன அடைய, என்ன தேவை அப்படிங்கிறது யாருமே வந்து கேட்டு அறிஞ்சு யாரும் பண்றது கிடையாது. இது மிகப்பெரிய ஒரு இதா இருக்கு, போயிட்டு இருக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்சு பார்த்தா வச்சுக்கோங்க, இப்படியே போயிட்டு இருந்தா கண்டிப்பா நேபாளம் மாதிரி இங்க தமிழ்நாட்டிலையும் கண்டிப்பா வந்தாதான் இந்த அரசியலுங்கிறது ஒரு திருப்பு முனையா அமைய இருந்தா கண்டிப்பா அது மா கண்டிப்பா வரும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா எல்லா இளைஞர்களும் சரி ஒன்று கூடி திரண்டு நம்ம விஜய்க்காக போராடணும்னா கண்டிப்பா வந்து ஆட்சி வந்து சேஞ்ச் பண்ண முடியும். ஒரு ஒரு வேலை கண்டிப்பா அப்படி முடியல, இந்த மாதிரி பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னா சொல்லவே தேவையில்லைங்க. நேபாளம் மாதிரி நம்மளும் களத்தில் இறங்க தான் வேணும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குடி குடிமகனுங்கிற உரிமை இருக்குது. ஏன்னா நாமளும் ஓட்டு போட்டு அங்கே தலைவரை உட்கார்ந்து வச்சுருக்கோம். ஏன்னா நாம் நம்மளுக்கு ஒரு அதிகாரம் உண்டு, கேட்கறதுக்கும் அதிகாரம் உண்டு. ஏன்னா நாம் இல்லை என்றால் அவர்கள் இல்லை. அது கரெக்டாக அவங்களுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். ஏன் இப்படி நடந்துட்டு இருக்கிறது?